நாடு முழுவதும் தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்யும் விதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்குள் அனைத்து கிராமப்புற வீடுகளுக்கும் தனிப்பட்ட வீட்டுக் குழாய் இணைப்புகளின் மூலம் பாதுகாப்பான மற்றும் போதுமான குடிநீரை விநியோகிப்பதை நோக்கமாக கொண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் மத்திய அரசால் ஜல்ஜீவன் இயக்கம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சமூகத்தின் ஏழ்மையான ஒடுக்கப்பட்ட பிரிவினருக்கும் முன்னர் குடிநீர் சென்றடையாதவர்களுக்கும் உறுதியான குழாய் நீர் விநியோகம் செய்யும் ஜல்ஜீவன் இயக்கம் கிராமப்புறங்கள் நிறைந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் பதினெட்டு ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள எட்நூற்றி அறுபது கிராம ஊராட்சிகளில் பன்னிரெண்டு புள்ளி இரநூத்தி பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இதுவரை மூன்று லட்சத்தி இரநூத்தி பதினேழு குடியிருப்புகளுக்கு குழாய் இணைப்புகள் அமைக்கப்பட்டு தினந்தோறும் பாதுகாப்பான போதுமான குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் குழாய் இணைப்பு அமைக்கப்பட்டுள்ளதால் அதைத் தொடர்ந்து நடப்பாண்டு மாவட்டத்தில் உள்ள பதினாறு ஊராட்சி ஒன்றியங்களில் அறுபத்தி ஆறு ஊராட்சிகளில் ரூபாய் பன்னிரெண்டு புள்ளி பதினாறு கோடி மதிப்பீட்டில் அறுபத்தி ஆறு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகிறது. ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தின் மூலம் வீடுகள் தோறும் குழாய் இணைப்பின் மூலம் குடிநீர் வழங்குவதால் நீண்ட தூரம் சென்று கிணறு, குளம், குட்டைகளில் தண்ணீரை சுமந்து வந்த கிராமப்புற மக்களின் அவல நிலை மாறி தற்போது அன்றாடம் சமையல் வேலை குறிப்பிட்ட நேரத்தில் முடித்து பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புவதுடன் அவர்களும் விவசாய வேலைக்கு விரைந்து செல்கிறார்கள். இந்த திட்டத்தின் மூலம் பாதுகாப்பான குடிநீர் வழங்குவதால் நோய் தொற்றுகளிலிருந்து கிராமப்புற மக்கள் பாதுகாப்பாக நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழும் சூழலும் ஏற்பட்டுள்ளது. ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தின் மூலம் கிராமப்புறங்களில் வாழும் மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள் பயனாளிகள்.
இந்த ஜல் ஜீவன் திட்டம் வர்றதுக்கு முன்னாடியும் குடிநீர் திட்டம் இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக இருந்ததில்லை. எல்லாருக்கும் சரியான நேரத்தில் நிறைவாக வருது. இந்த கிராம பகுதி ஊர பகுதின்றதுனால எல்லாரும் வேலைக்கு போகிறது வந்து ரொம்ப தடைப்பட்டு இருந்தது. இப்போ எல்லாருக்கும் திருப்தியான நிறைவான தண்ணி வர்றதுனால கிராம மக்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம், சிரம குறைப்பு எல்லாம் இருக்குது. இது ஜல் ஜீவன் சொல்றதை விட ஜன் ஜீவன் சொல்லலாம். ஜல் ஜீவன்னா தண்ணி கொடுத்து ஜீவன், ஜன் ஜீவனா ஜனங்களுக்கு உயிர் கொடுக்குற திட்டமாகவே நாங்கள் பார்க்குறோம். மிகப்பெரிய மன நிறைவு. இதை கொடுத்த பாரத பிரதமருக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ஏற்கனவே வந்து எங்கள் ஊரில் வந்து இந்த குடிநீர் பிரச்சனை பர பிரச்சனையாக இருக்குது. அதாவது ஏறக்குறைய ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் கூட போயிட்டு தண்ணி எடுத்துன்னு வந்தாங்க பொதுமக்கள். ஆனால் இப்போ வந்து பாரத பிரதமர் ஜல் ஜீவன் திட்டத்தில் வந்து மேட்டு பகுதி வரைக்கும் தண்ணி போகுது. நல்ல சிறப்பான திட்டம். மக்களை வந்து காலையில் அவங்க ஸ்கூலுக்கு போகிற பசங்களை விளையாட ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. அவங்க வேலைக்கு போகிறாங்க வேலைக்கு போகிறாங்க. விவசாயிகள் வந்து விவசாய அவங்க செய்வதற்கு விவசாயிக்கு விவசாயத்துக்கு போகிறாங்க. அதனால அருமையான திட்டம். இந்த திட்டத்தை கொண்டு வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோங்க நாங்கள். இங்கேருந்து கோலாப்படி வரைக்கும்லாம் போயிருக்கிறோங்க தண்ணி எடுத்துன்னு வர. இப்போ எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை, தண்ணி வருது. போன மா- இந்த குழா வசதி வந்த பார்த்தா எங்களுக்கு எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்குது. பசங்களை வேலைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், சமையல் செஞ்சு எந்த பிரச்சனையும் இல்லை, தண்ணி பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
போதுமான அளவுக்கு தண்ணி வருது. இந்த.
எங்கள் இத்தனை நாளாக எங்களுக்கு வந்து மேட்டு பகுதியாக இருந்ததுனால தண்ணியே கிடையாது. நாங்கள் கிணத்துல சேர்ந்துவோம், இல்லை எங்கேனா போய் எடுத்துன்னு வருவோம் மோட்ரு இறைக்கிற இடத்துல. இப்போ வந்து தண்ணி வந்து இந்த பிரதமர் மோடி தண்ணி விட்டதுனால அதிலேருந்து எங்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனை இல்லை, வீட்டுக்குள்ளே வருது. இப்போ எங்களுக்கு தண்ணி பிரச்சனை இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா குடிக்கிறோம்.
ஜல் ஜீ- ஜீவன் வந் திட்டம் வந்ததுலேருந்து மேட்டு பகுதி பள்ள பகுதின்னு இல்லாத எல்லா இடத்துலையும் தண்ணி வருது. இப்போ பசங்களை வந்து விளையாட சமையல் செஞ்சு வே- நேரத்துக்கு அனுப்ப முடியுது. சாப்பாடு இல்லாமல் அதுக்கு முன்ன ஓடுங்க. இப்போ வந்து சீக்கிரமா சாப்பாடு செஞ்சு விளையாட அனுப்ப முடியுது. விவசாயிங்க பூ எடுக்கிறதுக்கு போவோம், ஏமா தண்ணி பிடிச்சிட்டு லேட்டாக போவோம். இப்போ வந்து சீக்கிரமா தண்ணி வருது. இந்த திட்டத்தினால தண்ணி பிடிச்சிட்டு விளையாட சாப்பாடு செஞ்சு பசங்களுக்கு ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டு போகிறோம். ஒரு விவசாய வேலைக்கு போனாலும் சீக்கிரமா செஞ்சுட்டு போகிறோம்.
DD Doordarshan Tamil செய்திகளுக்காக திருவண்ணாமலை மாவட்டம் என் ரவிச்சந்திரன்.